பாப்பா, உன்னை எவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருக்கேன் கிளம்பு கிளம்புன்னு.
ஏய் நாங்க ரெடி. இது பார்,
ஆ, நாங்களா?
நாங்களும் நானும் தங்கமும் எப்பவோ ரெடி ஆயிட்டோம்.
ம், ஆமா ஆமா.
உனக்கு தெரியல பாரு, அவரு ரிப்பன் கட்டிருக்கிறாரு மண்டையில.
ம், ஏய்,
நாங்க அங்கடி போறோம். ஆயா வீட்டுக்கு போறோம்.
ஆ, இவருக்கு தெரிஞ்சது எல்லாம் ஆயா வீட்டுக்கு தான் இவருக்கு.
ஆயா எந்த ஆயா வீட்டுக்குடி?
யார் யார் வீட்டுக்குடி தங்கம்?
அம்மா இல்ல,
இங்க பாரு, இங்க பாரு, யாரு எந்த ஆயா வீட்டுக்கு?
எந்த ஆயா வீட்டுக்கு?
அம்மாலு. ம், ஓகே ஓகே.
நாங்க ரெடி. என்ன இன்னும் ரெடி ஆகலையா நீ?
நான் ரெடி ஆயிட்டேன். நீ ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு தான் உனக்கு நான் வீடியோ போட்டது. ஆமா, குத்துவீங்க அம்மா, குத்துவீங்க.
சரி வா போலாம் வா.
ம், வா.
என்னங்க
ம், என்னப்பா
இருங்க, இந்த பக்கம் ஒரே இருட்டாகுது.
என்னப்பா
கிளம்பு கிளம்புன்னா எங்க போறோம் நம்ம? அது சொல்லாமலே இட்டு போற.
எங்கேயும் இல்லைப்பா, மார்க்கெட் தம்பா போக போகிறோம்.
ஆ
ஏன்னா ரொம்ப நாளாக வந்து பெல்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் இருக்கிற பக்கிள்ஸை தூக்கி இதில் போடணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம் அது நீ என்கிட்ட கொடுத்தா நானே போட்டுறேனே.
எப்படி போடுவீங்க? தூக்கி கீழே இப்படி போடுவீங்களா?
அதை கைட்டி இதுல ஒட்டி விட்டுட்டு குத்துருவேன்.
அதுல கைட்டி ஒட்டி போடக்கூடாது.
ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ.
இந்த
ப்ரோ உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஷூ தேவையா ப்ரோ? யாருது அந்த ஷூ? இது உங்களுக்கு வேணுமா? உன் ஷூ எங்க? உன்னோட ஷூ எங்க காணோம்? யார் ஏத்துது? ஆ இப்ப சொல்லுங்க ப்ரோ.
ஆ, அதுதான் ப்ரோ, மற்றபடி வேற எதுவும் இல்லை.
அது மாத்துறதுக்காக போறோமா?
இதை போட்டு அதை மா ஆ மாத்துறதுக்காக. ஆமாம் ப்ரோ, நீங்க தான் வந்து மாத்தி கொடுங்கன்னா மாத்தி கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம் இங்க ஒரு கண்ணாடி இருந்தது, நோட் பண்ணியா நம்ம வீட்டுல?
ம்,
இதோ அது உடைச்சது யாரு?
அது நான் எப்போ நோட் பண்ணேன். அம்மா புள்ளையும் சேர்ந்து உடச்சு விட்டுருங்க.
அம்மா புள்ள இல்ல, இவரு இவரு. ஏ கண்ணாடி உடைச்சது யாரு நைனா? யார் உடைச்சது கண்ணாடிய? நீ தானே உடைச்ச? அப்பா கிட்ட சொல்லு.
ஆ, எந்த பாப்பா வச்சுதியா? அம்மா நீ.
அம்மேல வேதே சொல்லு.
சரி பாப்பல வா. ஏ, நீ ஆயா கூட போ, ஆயா கூட போட்டு போ, ஆயா கிட்ட போ, ஆயா கிட்ட போ, போ.
ஏதோ ஆயா கிட்ட போடா.
நீ ஆயா கிட்ட போ, நாங்க வெளியே போயிட்டு வரோம்.
எப்படி தள்ளுது வரா?
போ, அதான் ஆயா கிட்ட போ, ஆயா கிட்ட போ, போ, ஆயா கிட்ட போ, போ.
அந்த ஆயா கிட்ட போ, அந்த ஆயா கிட்ட போ,
சரி, ஆயா பாய் சொல்லிட்டாங்க. பாய்.
அந்த ஆயா சொல்லு.
ஆ, அம்மென்னு பாய்.
இங்க விடுலான்னு இட்டுன்னு வந்தேன், அது வேறு.
விடலான்னு பார்த்தா இதை பார்த்தா வரமாட்டேங்குது.
சரி விடு. நம்ம வந்து சிக்னல்ல நின்னுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க வண்டி எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படின்னு. சூப்பரா இருக்குல்ல நைட் டைம்ல?
ஆ.
நைட் டைம் காஞ்சிபுரம் இப்படிதான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏ கண்ணாடியில நான் தெரியல வீடியோ எடுக்கும் போது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மு வந்து கடையை தேடின்னு இருக்காரு. எங்க இருக்கு?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு கடை ஒன்று இருக்கும்.
ஆ
அந்த கடை தான் தேடிட்டு இருக்கேன். அது எந்த இடத்துல இருக்குன்னே தெரியல கடை.
எங்க இருக்கு கண்டுபிடிச்சிட்டாரு.
அதோ தம்பி தான்
இந்த கடையா? நம்ம வந்து காஞ்சிபுரத்துல இருக்க மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். கரெக்டா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். Back house.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கல்ஸை தூக்கி இதில் மாட்ட போகிறோம், அவ்வளோதான். அது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க.
அதுக்காக தான் வந்திருக்கோம். நான் வீடியோ கட் பண்ணிடுவேனே.
இதில் மாட்டணுமா? ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். என்னண்ணா? இல்லைண்ணா, இதுக்காக தான் அங்கே வந்து. கொஞ்சம் அப்படி ஆ ஓகே. ஆ பேச பேச. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சொன்னாங்க?
ஆ
ஹலோ பேசணும்னா காதுல கேட்கிறாரு வேற.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். ஹாய்.
ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லிருக்காங்களே.
ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்தோம், கடையில் கொடுத்தோம். அவங்க வந்து ஒரு டென் மினிட்ஸ்
நாங்க வீடியோ எடுக்கும்போது உன் ஷோல்டர் வேற மறைச்சிக்கிச்சு. அவர் மூஞ்சி தான் வந்து வந்து போச்சு, உன் மூஞ்சே வரல.
ஒரு ten or fifteen minutes wait பண்ண சொல்லியிருக்காங்க.
எங்கன்னா போகணுமான்னு கேட்டாங்க. எங்கன்னா வாங்கி தருவேன்னு பார்த்தா எதுவுமே வாங்கி தர மாட்டேன் போலியே.
நீங்கள் எதனா காசு இருந்தால் கொடுங்க, போகலாம்.
நான் கையை வீட்டு பாரு, வெறும் கையோட வந்திருக்கேன்.
நானும் அதே வெறும் கையோட பத்து நூறுரூவா தின்னு வந்துருக்கேன், அவ்வளோதான். ஆமாம், அதுவும்
வேதா வேதா, அம்மாக்கு காசு இருந்தா குட்ரி தங்கம்.
காசு வேணுமா பாருங்க, பாக்கெட்டில் இருக்குதா பாருங்க, பாக்கெட்டில் இருக்குதா பாருங்க காசு.
காசு எங்கடி இருக்கு?
ஏய், நான் சொன்னது அப்பா பாக்கெட்ல இல்லை, உன் பாக்கெட்ல இருக்குதா பாருங்க.
கரெக்டா வாங்குறா.
இதோ இந்த பாக்கெட் காசு இருக்குதா பாரு,
காசு இருக்கா? எங்க இருக்கு?
இருக்குதா பாரு. ஏதோ காசு.
எடு, இரு, உள்ள விட்டா வரும்னு நினைக்கிறான் அவன்.
ஆ காசு தூக்கி வாயில போட்டாண்டி. இங்க பாரு, இங்க இங்க பாரு, இங்க பாரு. உனக்கு தத்தி பிடிக்குமா? இங்க பாரு, உனக்கு தத்தி.
நீ உக்காந்துக்கோ உக்காந்துக்கோ. வேதா, உனக்கு அப்பா பிடிக்க மாட்டேங்குங்க.
நைனா,
எவ்வளவு பிடிக்குண்டி? எவ்வளவு பிடிக்குண்டி? ஓ, அவ்வளவு பிடிக்குமா?
உனக்கு அம்மா பிடிக்குமாடி? எவ்வளவு பிடிக்கும்? ஆ நைனா,
இது அவங்களுக்கு பாய் சொல்றோம்.
இந்தப்பா.
முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மு வந்து வாங்க வாங்கிறதுக்காக போயிருக்காரு அங்க. நான் வந்து வெளியிலே நின்றுட்டு இருக்கேன். என்னமோ பேசுறாரு, என்ன பேசுறாரு தெரியல. தூக்கி போட்டாரு ஒரு பெல்ட், வேண்டாமோ? இது ஒரு கார் அம்மு பாருங்க, இவரு வாங்குறாரு. எங்க தங்கம் வாங்கிட்டு இருக்காரு.
பழைய பெல்ட்டை தூக்கி போட்டாரு, அது வேண்டாம் போல. அம்மாவை தவிர எல்லாரும் தெரியுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல்ட்டு எவ்வளோன்னு விசாரிக்கிறாரு, புது பெல்ட்டு
இதோப்பா மாத்திட்டாங்கப்பா, இருபது ரூபா ஆச்சு.
போட்டாங்களா? Twenty rupees.
ஆ ஆமா, அதே இதுல போட்டு கொடுத்தாங்க.
அது இவர் தான் காசு கொடுத்தாரு போல.
ஆ இவரு தான் சும்மா இல்ல, காய்ச்சி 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 அது தேவையில்லைப்பா, அவள் தான் அது அதோட லைஃப் முடிஞ்சிச்சு.
ஏன் அந்த பெல்ட் கீழே போட்ட? அவ்வளோதான், நான் வேஸ்ட் ஆகுது. ம்
ஆமா, ஸோ இங்க வந்து அதே மாதிரி பக்கிள்ஸ், இதே மாதிரி பக்கிள்ஸ் வச்சு இதே குவாலிட்டியில பெல்ட் இருக்குன்னாங்க. முந்நூறுரூவாவாம்.
ம் சரி ஓகே, வாங்கிக்கலாம் அப்புறமா.
ஆமா, ம் அப்புறம் வாங்கிக்கலாம், இப்போதைக்கு காசு இல்லை. அதனால போலாமா பேபி?
கிளம்பலாமா? ம்.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. போலாமா சொல்லுமா? பாய் சொல்லுப்பா. ஹாய் பாய் பாய்.